நம்ம ஜானகி ஒரு பக்கம் வீட்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப வந்து இப்ப யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது இங்க வந்து இப்ப ஒரு வேளை இந்த பைரவி சொன்ன மாதிரி நம்ம இலக்கியா தோத்து அந்த பைரவி வந்து இப்ப ஜெயிச்சுட்டா அப்படின்னா, அதுக்கப்புறம் கௌதம விட்டு இலக்கியா போயாகணும். அதே மாதிரி இந்த சொத்து, அதாவது சொத்து அது மட்டும் இல்லாம அந்த சேர்மன் பதவி இதெல்லாம் வந்து இப்ப பெருசு கிடையாது. ஆனா இலக்கியா வந்து இப்ப கௌதம் விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும் அந்த சாமி முன்னாடியே உட்கார்ந்து வேண்டிட்டு இருந்தாங்க. அதாவது இலக்கியாவும் கௌதமும் எந்த நம்பிக்கையில அங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அந்த அவங்க போன காரியம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடக்கணும். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட பேர்லயே ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. கடைசியில நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே சோர்ந்து போய் அவர் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே போறாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. கௌதம் என்னப்பாச்சு, அந்த இடம் இலக்கிய பேர்ல எங்க ரெஜிஸ்டர் ஆகலையா, என்னாச்சு, இலக்கியா எங்க, இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வரலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கதறி அழுதுட்டு இருக்காங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் உண்மையையே சொல்ல போறாங்க. அது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா கூஸ் பம்ப்ஸா வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு எதுவும் பேசாம சைலண்டா போறது, இலக்கியா கூட இல்லாதது, இது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம ஜானகி ரொம்பவே வந்து இப்போ என்ன மனசுடைஞ்சு போக ஆரம்பிச்சுறாங்க. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இலக்கியாவை நீ விட்டுட்டியா கௌதம் அப்படின்றமா வந்து சொல்லி கதறிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் வந்துட்டு இதை கொஞ்சம் படிமா அப்படின்றமா வந்து சொல்லி ஜானகிட்ட வந்து இப்போ என்ன கொடுத்து படிக்க சொல்றாங்க. அதாவது கௌதம், நான் கேட்கறதுக்கு முதல்ல பதில சொல்லு, இது என்னது, இது எதுக்காக இதை படிக்கணும், இலக்கியா எங்க, இலக்கியா எங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா இலக்கியான்னு சொல்லிட்டு உயிரியே விட ஆரம்பிச்சாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை படிச்சு பாரு ஜானு, அப்பதான் உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பத்திரத்தை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல இந்த மாணிக்கத்தோட பேர்ல இருந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியோட பேருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் போட்டதுல இருந்து எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவா இருக்கு. கௌதம் என்னப்பா சொல்ற, எப்படி இந்த மெடிக்கல் மிராக்கல் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஜானு இப்படி நடக்கணுமா இல்லை ஏன்டா இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா, என்னதான் கேட்க வரீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்ல உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வரல, அதே மாதிரி நீ இப்படி பத்திரத்தை எடுத்து வந்து கொடுக்குற, அது மட்டும் இல்லாம உண்மையிலே எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிச்சு தானே, அப்போ இலக்கியா எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஜானு அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்திருக்கேன், இலக்கியா சரியான மாஸ் காட்டிட்டா, எனக்கே ஒரு செகண்ட் அள்ளு விட்டுருச்சு, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாச்சும் தப்பா நடந்தா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இலக்கியா எல்லாத்தையுமே பக்காவா பிளான் போட்டு போட்டிருக்கா. கடைசி நேரத்துல அந்த எஸ்எஸ்கேவே மாஸ் காட்டி இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட பேருக்கே மாத்திருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ அந்த எஸ்எஸ்கே வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வச்சுட்டா. அப்படி எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல புல் அரிச்சு போச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ற, நீ வேகமா போயிட்டு ஆரத்தி கலைச்சி கொண்டு வா, வெளியே தான் நிக்கிறா இலக்கியா, அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணு பட்டிருக்கும், அது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி போடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுக்கிறதுக்காக ஜானுக்கிட்ட சொல்றாங்க. ஜானுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நம்ம இலக்கியா ஜெயிச்சது அவங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.